நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்களுக்கு கெட்டதே செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறாருன்னு வையுங்களேன், அவர்கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கெடுதலிருந்து தப்பித்து கொள்ளலாம் இல்லையா சார்? இப்போ எதிர் வீடு பக்கத்து வீடு யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஆகாதவங்கன்னு வைங்க, இல்லை ஒரு ரவுடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க, உங்களுக்கு அவர் வந்து கெடுதல் செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருக்காருன்னு வைங்க, அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய உறவுகள்லேருந்து அவங்க கிட்ட வந்து டச் இல்லாமல் நீங்கள் தப்பிச்சிக்கலாம் இல்லையா? அவங்களுடைய தொடர்புகளை இல்லாமல் பண்ணிட்டா நீங்கள் ஓரளவு தப்பித்து கொள்ளலாம் இல்லையா? அந்த கெடுதல்களான விஷயங்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் கெடுதல் செய்யக்கூடியவர்கள் யார், பாதகத்தை செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் சார். அவர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதே செய்தாலும் சில சமயங்களில் கெடுதலான விஷயங்களில் போய் மாட்டிப்பீங்க சார். அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் யாருக்கு எப்படிப்பட்ட பாதகத்தை செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விஷயம் யாருக்கெல்லாம் எந்தெந்த இடங்களில் பாதகத்தை செய்யுன்னு கேட்டிங்கனாக்கா சார், இதில் வந்து 3 லக்னம் இருக்குது சார். சர லக்னம்னு ஒன்று இருக்குது, ஸ்திர லக்னம்னு ஒன்று இருக்குது, உபய லக்னங்கள் ஒன்று இருக்குது சார். அப்போ இந்த சர லக்னம் என்னன்னு கேட்டிங்கன்னு வைங்க சார், சர லக்னம்னாவே மேஷ ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி, இதுதான் சார் சர லக்னங்கள். வேற எதுவுமே கிடையாது. சர லக்னம்னாவே மேஷம், கடகம், துலா, மகரம் தான் சர லக்னம். அதற்கடுத்து ஸ்திர லக்னம்னா எதுன்னு கேட்டிங்கனாக்கா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதுதான் ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னம்னாவே ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் தான். அதற்கடுத்து உபய லக்னம்னு இருக்கு சார். அந்த உபய லக்னம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதுதான் சார் உபய லக்னம். உபய லக்னமே இதுதான், வேற எதுவுமே கிடையாது. அப்போ இந்த சர லக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம், இந்த 3 லக்னக்காரர்களுக்கு யாரெல்லாம் பாதகத்தை செய்வார்களோ அவர்களிடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் யார் சார்னு கேட்டிங்கனாக்கா சர லக்னம்னாவே மேஷம். இப்போ மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னமாக நீங்கள் இருந்தீர்களே என்றால், நீங்கள் மேஷ லக்னமா, கடக லக்னமா, துலா லக்னமா, மகர லக்னமாக இருந்தீர்கள் அப்படின்னாக்கா உங்களுக்கு 11ஆம் இடம் பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானம் சார். அப்போ அந்த 11ஆம் இடம் என்ன பாதகத்தை சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் இடம்ன்றது என்ன சார்? உங்களுடைய ஆசைகளை தூண்டிவிடக்கூடிய ஸ்தானம். 11ஆம் இடத்து உங்களுடைய அபிலாஷைகளை தூண்டிவிடக்கூடிய ஸ்தானம்.
உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்களை எல்லாம் அதிகப்படுத்தி உங்களை பாதகத்தில் குழி தோண்டி புதைச்சி விடும் சார். அந்த அதிக ஆசைகளினால ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டு உங்களை படுபாதாளத்தை தள்ளக்கூடிய ஸ்தானம் 11ஆம் இடம் என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது. அப்ப இந்த சர லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, அதிக ஆசைப்படவே கூடாது சார். நீங்க போதும் என்ற மனதுடன் நீங்கள் வாழ்ந்தீர்களே என்றால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் மூத்த சகோதர ஸ்தானம்னு 11ஆம் இடம், அவர்களிடத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் அர்த்தம். அவர்களிடத்தில் ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னாக்கா அவர்களால் சில துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் சார். எனவே சர லக்னம் மேஷம், கடகம், துலா, மகரமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதிக ஆசைப்படுவதை நிறுத்த வேண்டும். அதற்கடுத்து ஸ்திர லக்னம்னு வைங்க. இப்போ நீங்கள் ஸ்திர லக்னம் சார். ஸ்திர லக்னம்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதுதான் ஸ்திர லக்னம். இந்த ஸ்திர லக்னத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானம் 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்தினுடைய காரகத்துவம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஆதிபத்தியத்துவம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா தந்தை ஸ்தானம் சார், தகப்பன் ஸ்தானம். தகப்பன் உங்களுக்கு பாதகத்தை செய்வார்னு அர்த்தம் சார். எந்த தந்தையாவது பையனுக்கு, தன்னுடைய மகனுக்கு பாதகத்தை செய்வாரா? செய்ய மாட்டார் இல்லையா? ஏன் பாதகத்தை செய்வார்ன்றதுக்கு சொல்கிறேன் கேளுங்க. உங்களுடைய தந்தை உங்களுக்கு நல்லதுதான் செய்வார். ஆனால் அவர் நல்லதை செய்தாலும் அது உங்களுக்கு பாதகமாகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சார். அதனால தான் தந்தை இடத்திலிருந்து அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. நீண்ட தூர பிரயாணங்கள் செய்கிறீங்க, அதன் மூலமாக அதிக ஆசைப்படுவதை நிறுத்த வேண்டும். அதிர்ஷ்டம் சார், 9ஆம் இடத்து அதிர்ஷ்டம், மகாலட்சுமி ஸ்தானம், பித்ருஸ்தானம் இல்லையா, அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? அதிர்ஷ்டம் அடிக்கணும்னு நீங்கள் ரொம்ப நம்பினீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும்னா துயரத்துக்கு ஆட்பட போறீங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்கள் எந்த காரியத்திலும் இறங்கவே கூடாது சார். ஆனால் தான் ஸ்திர லக்னங்கள் தகப்பன் கிட்ட, உங்களுடைய தந்தையிடத்தில் ரொம்ப எதிர்பார்க்கவே கூடாது. அப்படி எதிர்பார்த்தினால் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சார். அதிக ஆசைப்பட, அதிக அதிர்ஷ்டத்தையும் நம்பக்கூடாது. அதிக ஆசைப்பட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி மோசம் பண்ணக்கூடிய ஸ்தானங்கள் சார் இந்த 9ஆம் இடம் ஸ்திர லக்னத்திற்கு சார். அதற்கடுத்து நீங்கள் உபய லக்னம்னு வைங்க. உபய லக்னம்னா யார் சார்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். நீங்கள் உபய லக்னமாக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கார் இல்லையா, அவர்கள் மூலமாக நீங்கள் நிறைய எதிர்பார்த்தால் மனவேதனை நிச்சயம் உண்டு சார். 7ஆம் இடம் எடுத்து பாதகஸ்தானம் சார் உபய லக்னத்திற்கு. வாழ்க்கை துணை மூலமாக, உங்களுடைய மனைவி மூலமாக, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக, லைஃப் பார்ட்னர் மூலமாக அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. அதிகமான எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ வேண்டும் சார்.
ஏழாம் இடத்து சமூக அந்தஸ்து இல்லையா? ஆனால் ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. லைஃப் பார்ட்னர்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்த்தீர்களே என்றால் கண்டிப்பாக சில விஷயங்களில் மனவேதனை அடைந்தே ஆக வேண்டும் சார். சில விஷயங்களில் மனவேதனை அடைந்தே ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, நீங்கள் சரலக்கணமா 11ஆம் இடம் தான் பாதகஸ்தானம், ஸ்திர லக்னமா 9ஆம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்னமா 7ஆம் இடம் பாதகஸ்தானம். இந்த ஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட ஆசைகளை குறைத்து கொண்டு நீங்கள் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி அஸ்ட்ரோவை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.